நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படிம்பாங்க. அதுபோல் ஒரே ப்ரிப்பரேஷனில் மூணு எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணுறது, அதாவது TN SET, UGC NET, TN TRB Assistant Professor எக்ஸாமை ஒரே ப்ரிப்பரேஷனில் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் வந்து முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து state universities, central universities, government arts and science colleges, government colleges, government aided காலேஜஸில் எப்படி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு சேரணும், அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து வந்து வழங்க இருக்கிறோம் அடுத்தடுத்து. ஸோ நம்ம நெல்லை ஜங்ஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். அதுபோக இதுக்கு தனித்தனியாக குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, Whatsapp குரூப், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல மூணு exam: TN SET, UGC NET, TN TRB Assistant Professor. சரி, first TN SET exam full form என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்துட்டோம் UGC நெட்டுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிம்பாங்க. டிஎன்டிஆர்பிக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா Tamil Nadu Teachers Recruitment Board Assistant Professor Recruitment அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Government arts and science college recruitment அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, TN SET எக்ஸாமோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா தமிழ்நாட்டில் உள்ள private colleges, government aided colleges, government colleges, universities, state universities இதில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக நீங்கள் சேரணுன்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி exam தான் TN SET exam. UGC NET எக்ஸாம்னா என்னென்னு பார்த்துட்டோம்னா இந்தியா முழுக்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேர்ந்துக்கலாம். Private universities, deemed universities, state universities, central universities, private colleges, government aided colleges, government காலேஜஸில் நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி exam தான் வந்து UGC NET. அதாவது TN SET முடிச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஹையர் எஜுகேஷனுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிக்கலாம். UGC NET முடிச்சிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹையர் education இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிக்கலாம். TRB exam வந்து எதுக்கு நடக்குது அப்படின்னா இது ஒரு recruitment exam for selecting assistant professor in government arts and science colleges and college of education. இதுக்கு மட்டும்தான், அதுக்கான நியமனத்துக்காண்டி மட்டும்தான் TRB exam வந்து மாறுபடுது. சரிங்களா? அடுத்து சப்ஜெக்ட் பார்த்துட்டோம்னா TN SET exam வந்து 43 சப்ஜெக்டில் வந்து நடத்தப்பட இருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. UGC NET exam வந்து 83 சப்ஜெக்டில் வந்து நடக்குது. TN TRB Assistant Professor exam வந்து 73+ சப்ஜெக்டில் வந்து இந்த exam வந்து நடக்க இருக்குது. ஏஜ் லிமிட் பார்த்துட்டோம்னா TN செட்டுக்கு எந்த விதமான ஏஜ் லிமிட்டும் கிடையாது. UGC நெட்டில் நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு குவாலிஃபை ஆகணும், அதுக்கு எந்த விதத்தையும் ஏஜ் லிமிட் கிடையாது. நீங்கள் JRF prepare பண்ணால் மட்டும்தான் அதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது. இதே டிஎன்டிஆர்பிக்கு உங்களுக்கு 57 வயசு ஏஜ் லிமிட்டாக வந்து இருக்கதா கடந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிவிச்சிருக்கு. இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டோம்னா மூணுக்குமே ஒரே குவாலிஃபிகேஷன் தான். PG with minimum 50% of mark வந்து பிஜியில் வந்து எடுத்துருக்கணும் TN செட்டுக்கும் UGC நெட்டுக்கும். ஆனால் டிஎன்டிஆர்பிக்கு வந்து அப்படி கிடையாது. நீங்கள் பிஜியில் 55% எடுத்திருந்தாலும் பிஹெச்டி அல்லது நெட் செட் இதில் ஏதாவது ஒன்று வந்து குவாலிஃபை ஆகியிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து இதுக்கு தகுதி பெறுவீங்க. இதில் வந்து சம் ரிலாக்ஸேஷன்ஸ்லாம் உண்டு. சரி, மோட் ஆஃப் exam எப்படி நடக்கும்? TN செட்டும் UGC நெட்டும் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக தான் வந்து நடக்கும். TN TRB exam பார்த்துட்டோம் அப்படின்னா நார்மல் எக்ஸாமாக வந்து நடக்கும், ரிட்டன் எக்ஸாமாக வந்து நடக்கும். சரி, பேட்டர்ன் ஆஃப் exam என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா UGC NET TN SET ரெண்டுக்கும் ஒரே பேட்டர்ன் தான். ரிட்டன் exam மட்டும்தான் இருக்குது, கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக அது வந்துருக்கும். அதில் ரெண்டு பேப்பர் உண்டு. ரெண்டு பேப்பரும் objective type multiple choice questions வந்து இருக்கும். இடையில ஒரு பிரேக்கும் வந்து கிடையாது. ரெண்டு பேப்பருக்கு இடையில எந்த பிரேக்கும் வந்து இருக்காது. பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு கண்டினியூஸாக வந்து நடந்துடும். ஆனால் டிஎன்டிஆர்பியை பார்த்துட்டோம் அப்படின்னா இதுவும் ரெண்டு பேப்பர் தான் வந்து நடக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் வந்து இருக்கும். அதே நேரத்தில் இதில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டினும் இருக்கும். இதான் வந்து இந்த exam வந்து சிறியளவில் வேறுபடக்கூடிய ஒரு விஷயம். அதான். சரி, மார்க்ஸ் எப்படி வந்து கொடுக்காங்க? பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து இருக்குது. UGC NET TN செட்டுக்கு பார்த்துட்டோம்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது. பேப்பர் 1ல் 50 கொஷினுக்கு 100 மார்க்கு, பேப்பர் 2ல் 100 கொஷினுக்கு 200 மார்க்கு, ஆக மொத்தம் 300 மார்க்கு வந்து UGC நெட்டும் TN செட்டும் வந்து நடக்குது. ஆனால் வந்து TNTRB இதிலிருந்து வேறுபடுது. இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இன்டர்வியூ வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது TRB exam வந்து ரிட்டன் எக்ஸாமாக வந்து நடக்குது அண்ட் இன்டர்வியூ வந்து இருக்குது. இதுக்கு இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு இருக்குது. பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2வில் வந்து செக்ஷன் ஏ செக்ஷன் பின்னு ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. பேப்பர் 1 பேப்பர் 2லையும் செக்ஷன் ஏல வந்து 50 ஒன் வேர்ட்ஸ் இருக்கும், 50 மார்க்ஸ். செக்ஷன் பியில் வந்து 8 கொஷின் கேட்டு 5 டிஸ்கிரிப்டிவ் கொஷின் வந்து எழுத வேண்டியது இருக்கும். ஒரு கொஷினுக்கு 10 மார்க் விட 5 கொஷினுக்கு 50 மார்க், ஆக மொத்தம் 100 மார்க். இதான் பேப்பர் 1 பேப்பர் 2லையும் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதுக்கடுத்து இன்டர்வியூ 30 மார்க், ஆக மொத்தம் 230 மார்க் நடக்கு. UGC நெட்டும் TN செட்டும் 300 மார்க்குக்கு வந்து நடக்குது. இல்லை TN TRB Assistant Professor பார்த்துட்டோம் அப்படின்னா பேப்பர் 1ல் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய வகையில் வந்து அது நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம இது என்னங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து பார்க்கலாம். டைமிங் பார்த்துட்டோம் அப்படின்னா UGC நெட்டும் TN செட்டும் ஒரே மாதிரி தான், 3 ஹவர்ஸ் வந்து நடக்கும், ஒன் செஷனில் வந்து நடக்கும். ஆனால் வந்து TNTRB பார்த்துட்டோம் அப்படின்னா பேப்பர் 1 3 மணி நேரம் நடக்கும், பேப்பர் 2 3 மணி நேரம் நடக்கும், ஆக மொத்தம் 6 மணி நேரம். பேப்பர் 1 வந்து மார்னிங் செஷனாகவும் பேப்பர் 2 வந்து ஆஃப்டர்நூன் செஷனாகவும் வந்து நடக்கும். சரி, இதுக்கு சிலபஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணுக்கும் ஒரே மாதிரியான சிலபஸ் தான். UGC NET சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். UGC NET சிலபஸை பேஸ் பண்ணி தான் UGC நெட்டும் TN செட்டும் நடக்கும். TRB எக்ஸாமில் வந்து சின்ன UGC NET சிலபஸ்லேருந்து ஒரு சின்ன வேரியேஷன் வந்து இருக்கும் அப்படிங்காங்க. மேக்ஸிமம் வந்து UGC NET சிலபஸை வந்து 70%க்கு மேலே வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. மிச்சம் 25% மட்டும்தான் நோட்டிஃபிகேஷனால் அதில் என்னென்ன மாடிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெரிய முடியும். சரி, இதுக்கு எப்படி preparation பண்ணுறது? 3 எக்ஸாமுக்கும் வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம், 3 எக்ஸாமுக்கும் சேர்த்தே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா UGC நெட்டும் TN செட்டும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் மட்டும்தான், அதுக்கேற்ற மாதிரி படித்தா போதும். ஆனால் TN TRB assistant professor exam வந்து அப்படி கிடையாது. ஒன் வேர்ட் கொஷினும் இருக்குது, டிஸ்கிரிப்டிவ் கொஷினும் இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு ஒன் வேர்ட் கொஷின் இருந்தது அப்படின்னா நம்ம அதை டிக் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து படிச்சிருந்தால் மட்டும் போதும், அந்த நாலேஜ் இருந்தால் அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு ஒன் வேர்டு கொஷினுக்கு ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம். இதே மாதிரி தான் டிஆர்பிலையும் வந்து செக்ஷன் பேப்பர் 1 செக்ஷனையிலையும் பேப்பர் 2 செக்ஷனையிலையும் 50 ஒன் வேர்ட்ஸ் இருக்குது. அதை நம்ம ஈஸியாக வந்து ஓரளவு ப்ராப்பர் preparation இருந்தால் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஈஸியாக தூக்கிடலாம். ஆனால் அடுத்து இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஷினை வந்து நமக்கு ரெண்டு விதமான சிக்கல் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்டெப்த் நாலேஜ் வந்து அந்த சப்ஜெக்டில் வந்து இருக்கணும், பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்னென்னா அதை குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நாம் வந்து கரெக்டான வேலை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். அப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது? நீங்கள் நார்மலாக UGC NET TN செட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆனால் என்னென்னா 10 மார்க் கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட நோட்ஸையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஒன் வேர்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த நோட்ஸை வச்சுக்கணும். அதே நேரத்தில் 10 மார்க் கொஸ்டின் எப்படி எழுதணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம டிஆர்பி கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 10 மார்க் கொஸ்டின் வந்து ஒரு சின்ன எஸ்ஐ டைப்பில் வந்து ஒரு ஒரு டாபிக் எடுத்துட்டிங்க அப்படின்னா அது எஸ்ஐ டைப்பில் நம்ம பல முறை வந்து எழுதி பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து 5 கொஷின் வந்து நம்ம 2 மணி நேரத்தில் எழுத வேண்டியது இருக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2ல் பார்த்துட்டோம்னா செக்ஷன் ஏக்கு வந்து 51 வேர்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து 1 hour time கொடுப்பாங்க. செக்ஷன் பிக்கு வந்து 2 hours time கொடுப்பாங்க. நம்ம 2 ஹவர்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா 5 கேள்விகளை வந்து அட்டன் பண்ணி அதை எழுதணும். 2 ஹவர்ஸில் 5 கொஷின் வந்து நாம் வந்து எழுத வேண்டியது இருக்கும். ஓகே, இதில் செக்ஷன் பி ரெண்டுலேயுமே வந்து நமக்கு 2 ஹவர்ஸ் தான் டைம் தருவாங்க. ஒரு கொஷினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய டைம் வந்து 24 மினிட்ஸ் தான் வந்து டைம் கிடைக்கும். அப்போ வந்து 24 மினிட்ஸில் நம்ம ஒரு கொஷின் முடித்தாதான் 120 மினிட்ஸில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், 5 கொஷின் வந்து நம்ம முடிக்க முடியும். இதான் வந்து பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்குமே சரி. ஓகேங்களா? அப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம ரிட்டன் exam வந்து நல்லா எழுதுறதுக்கு நல்ல விதமாக கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கும். அதை கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டாலும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த exam வந்து ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் UGC நெட்டுக்கு என்னத்தை படிக்கீங்களோ அதே தான் வந்து டிஎன் செட்டுக்கும் படிப்பீங்க, டிஆர்பிக்கும் படிப்பீங்க. டிஆர்பிக்கு படிக்கும்போது கூடுதல் கவனத்தோட 10 மார்க் கொஷின் அட்டன் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து படிக்கணும். அதே நேரத்தில் வந்து அதை நீங்கள் வந்து அதிகப்படியாக நீங்கள் எழுதி பார்க்கணும். எழுதி பார்க்க எழுதி பார்க்க தான் என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்து வேகம் கூடும். இப்போ நமக்கு ஒரு கான்செப்ட் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த கான்செப்ட் எஸ்ஏல நம்ம எழுதும்போது என்ன நிறைய பேர் என்ன எடுத்துக்கிடுவாங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் 1 hour எடுத்துக்கிடுவாங்க. 1 ஹவர்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம 2 5 மார்க் கொஷின் தான், சாரி 10 மார்க் கொஷின் 2 தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும். அதனால் 24 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு கான்செப்டை வந்து ஒரு எஸ்ஏவாக எழுதுகிற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒன் வேர்ட்லேயும் நம்ம என்ன பண்ணணும், கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நான் பேப்பர் 1 பேப்பர் 2ல் செக்ஷன் ஏல 50 கொஷின், 50 மார்க் இருக்குது. பேப்பர் 2லையும் செக்ஷன் ஏல வந்து 50 கொஷின் 50 மார்க் இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒன் வேர்ட்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், டிஸ்கிரிப்டிவ் டைப்லேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து இது தொடர்பான தகவலை வந்து அப்பப்போ நெல்லை ஜங்ஷன் கிடைக்கக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோக ஒவ்வொரு central universities, state universities, government colleges, government aided காலேஜஸில் வந்து எப்படி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேலைக்கு போகணும், அதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் என்ன, என்னென்ன மாதிரியான ஏபிஐ ஸ்கோர்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். அதையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது கீழே வந்து ஒவ்வொரு exam சார்ந்து தனிப்பட்ட முறையில் தகவல் பகிர்றதுக்காண்டு Whatsapp குழுக்களுக்கான லிங்க் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.